திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் மற்றும் தங்கம் சினிமாஸ் இணைந்து வழங்கும் எஸ் டி அர்ஜுன் இயக்கத்தில் மிர்ச்சி சிவா நடிப்பில் சூதுக்கவும் நாடும் நாட்டு மக்களும் பார்ட் டூ டிசம்பர் பதிமூன்று முதல் உலகமெங்கும்.
காந்தக்கண்ணி மிதிக்கலாமா? Start music.
எம எருமையில எதுக்கு வர்றான்?
என்னடா திடீர்னு வருணும் நானும் டான்ஸ் ஆடுறோம் அப்படின்னு நீங்க வந்து யோசிச்சிருந்திருக்கலாம். அதுக்கு காரணம் இருக்கு. சர்வதேச அளவுல காது கேளாதோருக்கான தடகள போட்டி மலேசியால நடந்துச்சு.
ம்.
அதுல தமிழ்நாட்டு விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி சுபஸ்ரீ தங்கம் வாங்கியிருக்காங்க.
ம்ஹும்.
அதனால அதை கொண்டாடும் விதமாக அந்த ஏரியா மக்கள், குறிப்பா அந்த பள்ளி ஆசிரியை ஆசிரியர்கள், அந்த பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாரும் சேர்ந்து சுபஸ்ரீக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. மேல தாளங்களோட இந்த மாதிரி டான்ஸை போட்டு வரவேற்றுருக்காங்க. அதை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமா.
அந்த வைப்ல தான் வந்து நம்ம இங்க வந்து டான்ஸ் ஆடணும்.
ஆமா. கூட்டு வாங்கடா அந்த தங்கத்தங்கிற மாதிரி சுபஸ்ரீயை கூட்டு வந்து டான்ஸ் ஆடி வரவேற்றிருக்காங்க. அவங்க நல்லா ஆடி இருந்தாங்க. நாங்க எங்களுக்கு தெரிஞ்சதை ஆடி இருக்கோம். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, ஒரு மாணவி வெற்றி பெற்றாங்கன்னா அந்த மாவட்டமே பாரு எந்த அளவுக்கு பாத்தீங்களா எங்க மாவட்டம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல தான் மாதிரி செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடியும் வரும்.
ம். ஆமா. அதே மாதிரி இன்னொரு செய்தி வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, அஹ், ஜாகிர் ஹுசைன் பிரபல பரதநாட்டிய கலைஞர், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸ்ரீரங்கம் அஹ், அரங்கநாதர் கோயிலுக்கு அஹ், வைர கிரீடத்தை வந்து பரிசா கொடுத்திருக்காரு. அது பல பல கோடி மதிப்புள்ள அந்த கிரீடத்தை நேத்து கோயில் நிர்வாகத்திட்ட ஒப்படைச்சிருக்காரு. ஒப்படைச்சிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பிறப்பால இஸ்லாமியர், இருந்தாலும் எனக்கு ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் மேல ஒரு தனி பற்று இருக்கு, அதனால மதம் கடந்து நான் அந்த மாதிரி செய்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இதுதான் மத நல்லிணக்கம் அப்படின்னு எல்லாரும் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம் சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி செய்திகள் கேட்கிறப்ப.
ம்.
அடுத்த செய்திக்குள்ள போவோம். நம்ம எப்படி டான்ஸா போறோமோ அதே மாதிரி மழை தமிழ்நாடு முழுக்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
கதகளி ஆட ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, மொத்தம் இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
குறிப்பா மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்காங்க. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி. ஏன்னா போன வருஷமே தூத்துக்குடி பலமா அடி வாங்குச்சு. இந்த முறையும் கொஞ்சம் அலர்ட்டா தான் வந்து இருக்கணும். அதை தாண்டி சென்னை புறநகர் பகுதிகள்லையுமே வந்து கனமழை பெய்யும்லாம் சொல்லியிருந்தாங்க. காலையில ஒரு ஒரு மணி நேரம் சும்மா காட்டு காட்டுன்னு வந்து காட்டுச்சு. ஆஹான்னு லைட்டாக எல்லாருமே கொஞ்சம் பீதி தான் ஆனாங்க. ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, ஆஹ் பூண்டி ஏரி வந்து திறக்கப்படுது.
ம்.
ஆயிரம் கனஅடி நீர் வந்து வெளியேற்றப்படும்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஆனா கொசஸ்தலை ஆத்து ஓரம் இருக்கவங்களுக்குலாம் வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. ஏற்கனவே அந்த சாத்தனூர் அணையெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ஃபெங்கல் புயல் அப்ப சாத்தனூர் அணையை ஒட்டி இருக்கிற இந்த கிராமங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டது. இப்ப வெள்ள அபாய எச்சரிக்கை அரசாங்கம் வந்து விடுத்திருக்காங்க. அந்த ஏரியால இருக்க மக்கள் ரொம்ப பாதுகாப்பா தான் இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா, அந்த மழை வந்தாலே பள்ளி கல்லூரிகள்லாம் விடுமுறையெல்லாம் விடுவாங்க.
அஹ் சென்னைக்கு வந்து விடுமுறையெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க இன்னைக்கு. இதெல்லாம் தாண்டி வளசரவாக்கத்துல இருக்கிற அந்த பொன் வித்யாசிரம் பள்ளியில இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸுக்கு எட்டு மணிக்கே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
ஒன்பது மணிக்கே வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாம் இருக்கு அதெல்லாம் நாங்கள் வர வைக்கிறோம்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ப்ரீகேஜி பசங்க கூட போயிருக்காங்க அந்த எக்ஸாமுக்கு, முக்கியமான எக்ஸாம் போல வந்து தெரியுது.
ஆஹா.
ஏன்னா மழையினாலே சென்னை பாதிக்கப்படும், ரோடு எந்த லட்சணத்துல இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த சூழல்ல மாணவ மாணவிகள் ஏதாவது ஆபத்துனா பள்ளி நிர்வாகம் வந்து பதில் சொல்லுமாங்கிறது தெரியல.
ம்.
நிறைய பெற்றோர்கள் ரொம்ப கோபமாவே இந்த பள்ளி நிர்வாகத்தை அணுகியிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாம் இருக்கனால தான் நாங்கள் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணி வச்சோம், இதெல்லாம் தாண்டி அரசாங்கம் அறிவிச்சு அந்த விடுமுறை எங்களுக்கு இன்னும் வந்து சேரல அப்படிங்கிறாங்க.
அப்புறம் என்ன இவ்வளோ ஸ்கூல் நடத்துறாங்கங்கிறது நமக்கு டவுட்டா வருது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது இதா இருக்கு.
இல்ல அரசாங்கம் வந்து வெத்தலை பாக்க வச்சு ஒவ்வொரு ஸ்கூல்ல வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டா இருப்பாங்க.
ம்.
அவங்க வேற வேற இதுல இருப்பாங்க. மாவட்ட இதுக்கு விடுமுறைனா விடுமுறை தான் அது.
ஆமா. இதுல வந்து நம்மலாம் அலுவலகத்துக்கு வரதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இதுல குழந்தைங்கலாம் ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவ்வளவு கனமழை காலையில இருந்தே பேஞ்சிட்டு இருந்தது.
ம்.
ம், ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் தெரியல போல.
அதே மாதிரி பாண்டிச்சேரியிலையும் கனமழை பெய்யும்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன் வந்து மக்கள்லாம் ரொம்ப கவனமா இருங்கன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
ம்ஹும்.
ஏற்கனவே இந்த ஃபெங்கல் புயலப்ப ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு பாண்டிச்சேரியே பாதிக்கப்பட்டது. திருப்பி இன்னொரு கனமழைக்கு தயாராகிட்டு இருக்கு பாண்டிச்சேரி.
ஓகே. எல்லாருமே சேஃபா இருக்கணும். இன்னொரு பக்கம் பாண்டிச்சேரி அப்படின்னு சொன்னீங்கல்ல, அங்க வந்து ந- இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர் வந்து போய் அமைச்சரெல்லாம் சந்திச்சிருக்காரு. ஏற்கனவே அந்த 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 கல்யாண இது வித்தாங்கல்ல, அதிலே வந்து சில சீன்ஸ்லாம் வேணும்னு கேட்டிருந்தாங்க நானும் ரவுடி தான் படத்துல. இப்ப நானும் ரவுடி தான் அங்கதான் ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க. சரி, அமைச்சரை சந்திச்சிருக்காரு, ஏதோ வேணும்னு கேட்டிருக்காரு போல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிச்சிருக்காங்க.
ம்.
என்ன ஷூட்டிங்கான இடம் இல்லை, அங்க ஒரு அரசு பங் இதையே வந்து வேணும்னு கேட்டிருக்காதா தகவல்.
ஷூட்டிங்கான இடமா? ஷூட்டிங்காகவா?
ஷூட்டிங்காக இல்லை, அவர் எடுத்து நடத்தணும்னு கேட்டிருக்காராம். என்ன அப்படின்னா, அங்க சீ ஷோரை ஒட்டி நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும்ல, அதுல ஒரு ஹோட்டலை இதுல நான் எடுத்து நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதா தகவல் வெளியாயிருக்கு.
ம்.
சீகல்ஸ் அப்படிங்கிற அந்த ஹோட்டல். அதை கேட்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் அஹ், லட்சுமி நாராயணன், ஐயோ அது அரசாங்க ப்ராப்பர்ட்டிங்க, நாங்களே நடத்திக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ப்ராஃபிட்டபுளா எங்களுக்கு போயிட்டு இருக்கு, அது தனியாருக்கெல்லாம் கொடுக்கறதா இல்லை அப்படின்னு அவர் சொன்னதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்.
இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம புதுச்சேரி நிருபர் ஜே முருகன் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு அந்த அமைச்சருக்கே. ஃபோன் பண்ணி அவர்கிட்ட விளக்கம் கேட்டதுக்கு, இல்லை இல்லை அவர் அந்த மாதிரி கேட்கல, அவர் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி இடம் கேட்டிருக்காரு. அதனால நாங்கள் பொ பொழுதுபோக்குக்கு ரொம்ப ஆஹ், வந்து இந்த அரசு வந்து ரொம்ப எல்லாம் செஞ்சு தரும், அந்த மாதிரி தான் எங்கள்கிட்ட கேட்டாரு, அவருக்கும் அதெல்லாம் செஞ்சு தருவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதோ இசை நிகழ்ச்சி நடத்த போறாரு போல விக்னேஷ் சிவன்.
எனக்கு தமிழ்நாட்டில் மீட் நடத்தினா பத்து பர்சன்ட் ஜிஎஸ்டி, பாண்டிச்சேரி பக்கம் ரூட் எடுக்கிறாங்க போல தெரியுது.
ம்.
வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழா கேரளால வந்து கொண்டாடப்படுது. அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேரளாவுக்கு வந்து போயிருக்காரு. வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு கடந்த ஒரு போராட்டம். அந்த வைக்கம் நகர்ல மகாதேவர் கோயில் சுத்தி இருக்கிற பகுதிகளில் சில பேர் நடக்கக்கூட முடியாத சூழல்லாம் இருந்துச்சு. அதை எதிர்த்து தான் வந்து பெரியார் தலைமையில ஒரு பெரிய போராட்டம் நடந்தது.
ம்.
அதற்கு பிறகு திருவாங்கூர் சமஸ்தானத்துல தான் கட்டுப்பாடு இருந்தது. அதுக்கு பிறகு எல்லாருமே வரலாங்கிற மாதிரி அனுமதியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை நினைவாக தான் வைக்கம் போராட்டம்ங்கிறது இது வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை நிகழ்வாக தான் இன்னைக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த விழாவை.
ம். ஆமா. இந்த போராட்டத்தை வழக்கறிஞர் டி கே மகாதேவன் ஆரம்பிச்சிருந்தாலும் அவங்களால அடுத்தடுத்து தொடர்ந்து நடத்த முடியல. பெரியார் தான் அங்க போய் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இரண்டு முறை சிறைக்கு சென்று அதுக்கப்புறம் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான அந்த அநீதியை வந்து உடைச்சிருக்காங்க. ஸோ அவருக்கு வைக்கம் வீரர் அப்படிங்கிற பேரே பெரியாருக்கு இதன் மூலமா கிடைச்சிது. ஸோ அதை வந்து நினைவு கூர்ற வகையில் இந்த நூற்றாண்டு விழா அங்கே நடந்தது. அங்கே நினைவகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பினராயி விஜயனும் சேர்ந்து வந்து திறந்து வச்சாங்க. இங்கேருந்து அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலுலாம் கூட போய் கலந்துக்கிட்டாங்க. VCK தலைவர் தொல் திருமாவளவன்லாம் போய் கலந்துக்கிட்டாரு. அதே மாதிரி வந்து பேசும்போது முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தொடர்ச்சியாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம போராடிட்டே இருக்கணும், எல்லாரும் இணைந்து போராடுவோங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு அழைப்பும் விடுத்திருக்காரு.
அதானிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திச்சாரா சந்திக்கலையாங்கிற விவாதம் தமிழ்நாடு சட்டமன்றம் வரைக்கும் நடந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நான் அதானியை சந்திக்கவே இல்லைங்கிறத சொல்லியிருந்தாரு. இருந்தா கூட தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, அதானி குழும அதிகாரிகளை முதலமைச்சருக்கு நெருக்கமான அதிகாரிகள் சந்திச்சு பேசியிருக்காங்க. அதே மாதிரி முதலமைச்சருடைய மருமகன் அதானியும் அதானி குழும அதிகாரிகள் சந்திச்சு பேசியிருக்காங்க.
ம்.
அதானி குழுமத்துடைய ஒப்பந்தங்கள் திமுக அரசு கூட போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் நான் குற்றச்சாட்டுன்னு சொல்றோம். ஆனா திமுக ரெட்டை வேடை போடுது. இப்ப அவருடைய மருமகனும் இதை மறுத்தாருன்னா எந்த தேதியில எங்க சந்திச்சாருங்கிற தகவலோட தரவோட நான் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காரு.
மறுத்தாதான் வெளியிடுவாராமா, மறுக்கலன்னா வெளியிட மாட்டாரா?
அதே மாதிரி அதானி சந்திக்கிறது ஒன்றும் குற்றம் ஏதும் இல்லையேங்கிறதையும் சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
ஓகே ஓகே அப்ப சந்திக்க போறாரோ என்னமோ தெரியல. சரி, ஆனா வந்து இந்த அதானி விவகாரத்துல ஏற்கனவே செந்தில் பாலாஜி பத்தி பேசியிருந்தாரு. கொஞ்சம் அநாகரிகமா தான் பேசினாரு அண்ணாமலை. என்ன பேசியிருந்தாருன்னா, செந்தி இது அதானி ஒப்பந்தத்தை பத்தி கேட்டுனா கேஸ் போடுவியா நீ, சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தா தைரியம் இருந்தா கேஸ் போடுங்கிற மாதிரி கொச்சையா வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு செந்தில் பாலாஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, நாகரிகமா தான் அரசியல் பண்ணணும், ஒரு அடுத்தவங்க மனசை புண்படுத்தாத வகையில பேசணும். ஆனா இப்படிலாம் பேசுறவங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம், பக்குவப்படலாம்னு நினைச்சு கடந்து போயிடலாம்னு சொல்லியிருக்காரு. அவர் ஏன் இப்படிலாம் பேசுறாருன்னா, உள்ளூர்லயும் தோல்வி, வெளியூர்ல போய் கோவையில நின்று அங்கேயும் தோல்வி, சரி ஏதாவது விளம்பரம் தேடணுமேனு இப்படி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, அரசியல்லாம் விமர்சனம் இருக்கிறது இயல்பு தான். நாகரிகமான முறையில வந்து கையாளணும். லண்டன்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு அண்ணாமலை.
லண்டன்லயும் இதை தான் படிச்சிருக்காராங்கிற கேள்வி வருதுல்ல.
என்னங்கிறது தெரியல. இப்படிலாம் யார் பேசினாலும் ஏத்துக்கவும் மாட்டாங்க. பாஜக முன்னாள் மாநில தலைவராக இருந்த தமிழிசை கூட இதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
சில காவல்துறையினருக்கு ஏழை எளிய மக்கள் நடுத்தர வர்க்கத்தினரை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியவே இல்லை. நேத்து ஒரு சம்பவம் ஓமந்தூரார் மருத்துவமனையில நடந்திருக்கு. ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து மருத்துவமனையில அவருடைய மகனை வந்து அனுமதிச்சுக்கிட்டு மருந்து வாங்குறதுக்காக அந்த மெடிக்கல் கவுண்டர்ல வந்து நின்றுருக்காரு. அப்போ ஒரு நபர் வந்து எல்லாரும் லைன்ல நின்றுட்டு இருக்கப்ப இவர் அஞ்சாவது ஆறாவது நின்றுருக்காரு. டேரக்டர் உள்ள வந்தோடனே மருந்து சீட்டை நீட்டி மருந்து கேட்டிருக்காரு. உடனே என்ன கேட்டிருக்காரு, எங்க நிறைய பேர் லைன்ல நின்றுருக்காங்க, லைன்ல வாங்கன்ட்டு இருக்காரு. நான் வந்து எஸ்பி கூட வந்திருக்கேன் அப்படின்னு திருப்பி வந்து பேசியிருக்காரு. உடனே அவர் திரும்பி பார்த்துருக்காரு, அங்க ஒரு வாகனம் மட்டும் தான் நின்றுருக்கு. ஏங்க எஸ்பி கூட வந்த மாதிரிலாம் நீங்க தெரியவே இல்லை, லைன்ல வாங்கன்னு தன்மையை தான் கேட்டிருக்காரு. உடனே சின்ன வாக்குவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த நான் போலீஸ்ன்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த பத்திரிகையாளரை அடிச்சிருக்காரு அந்த நபர். அந்த நபர் யாருன்னா கான்ஸ்டபிள் முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் தான் அடிச்சிருக்காரு. அடிச்சது மட்டும் இல்லாம திருப்பி நில குலைஞ்சு போயிருக்காரு அந்த பத்திரிகையாளர். ஏங்க நான் என்னங்க தப்பரா கேட்டுட்டேன்னு திருப்பி கேட்டுட்டு இருக்கப்பவே செருப்பு கழட்டி வேற அடிச்சிருக்காரு.
ம்.
அடிச்சது மட்டும் இல்லாம எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க போங்கிறது சொன்னது மட்டும் இல்லாம திருப்பி எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப தகாத வார்த்தையில திட்டிட்டு கிளம்பி போயிருக்காரு. அந்த வண்டி நம்பர்லாம் வச்சு செக் பண்ணி பாக்குறப்ப சைபர் கிரைம் டிஎஸ்பியோட அந்த மாதிரி தெரியுது அந்த கான்ஸ்டபிள் முத்துக்குமாருங்கிற நபர். உடனடியா வந்து இவர் வந்து நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசி காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு. புகார் கொடுத்ததுக்கு பிறகு அந்த முத்துக்குமார் வந்து காம்ப்ரமைஸ் பேச வந்திருக்காரு. எனக்கு மன்னிச்சிருங்க, எனக்கு புள்ள குட்டி இருக்கு அப்படி இப்படின்னு.
ம்.
அப்ப அவருக்கு என்ன நினப்பு, அரசாங்க ஹாஸ்பிட்டல்ல வந்தாலே ஏழை எளிய மக்கள் தான் வருவாங்க, நம்ம அடிச்சா கேட்கறது ஆள் கிடையாது, நம்ம பண்ணுவோங்கிற ஒரு திமிருல தான் அதை வந்து பண்ணியிருக்காரு அவரு.
ம்.
இப்ப எல்லாருமே ப்ரெஷரைஸ் பண்ணிருக்காங்க அந்த பத்திரிகையாளரை, நீங்க வந்து ஏன் வாபஸ் வாங்கக்கூடாது, வாபஸ் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு.
அங்க இருந்து
அடிச்சது மட்டும் இல்லாம தகாத வார்த்தையை சொன்னது மட்டும் இல்லாம இப்ப வாபஸ் வாங்க வைக்கணும். இன்னொன்னா பொய் வேற சொல்லியிருக்காப்புல அந்த கான்ஸ்டபிள். ஆஹ் போலீஸ்னா அதுவா இதுவான்னு அவர் கேட்டாரு, அவரை என்னை திருப்பி தாக்குனாரு. அந்த விதமான இன்ஸ்பெக்டர் விசாரிச்சதுக்கு பிறகு அது மாதிரி விதமான சம்பவம் நடக்கவே இல்லைங்கிறது இன்ஸ்பெக்டர் உறுதிப்படுத்துறாரு.
ம்.
இப்ப எஃப்ஐஆர் போட போறதா வந்து சொல்றாங்க. நம்ம எதுக்கு இதை சொல்றோம்னா, ஏழை எளிய மக்கள்னா என்ன, நம்ம அதிகாரம் கையில் இருக்கு, யார் கேட்க போறா, அடிச்சா வீட்டுக்கு தானே போகணுங்கிற ஒரு அதிகார திமிர்ல தானே சில காவல்துறை இப்படி பண்றாங்க.
ம். சில காவல்துறையினருக்கு அந்த காக்கி சட்டை போட்டோம்னா ஒரு கொம்பு முளைச்ச மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் மேல அப்படிங்கிறது வந்து உழைக்கும் வர்க்க மக்கள் கிட்ட மட்டும் அதை காட்டுவாங்க. நம்ம சாதாரணமா பார்த்திருக்கோம், சில காவல்துறை அதிகாரிகள் ஆட்டோ ஓட்டுநர்கள் கிட்டையும் சாலையோரத்துல கடை வச்சிருக்கவங்கள்ட்டையும் எவ்வளவு தகாத வார்த்தைகள்ல பேசி அவங்க மேல அந்த அதிகாரத்தை செலுத்துறாங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு சம்பவம் இது. நீங்க சொன்ன மாதிரி அது அரசு மருத்துவமனையில யார் வரப்போறா, நம்ம அடிப்போம், யார் கேட்க போறான்னு நினைச்சிருக்காரு. அவர் பத்திரிகையாளராக இருந்ததுனால இவ்வளவு தூரம் போயிருக்கு. இதுவே ஒரு சாதாரண மனிதர்கிட்ட இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா, எதிர்த்து போராட முடியுமா அவங்களாலங்கிற கேள்வி இருக்கு நமக்கு.
இப்ப அவ்வளவு பேர் முன்னாடி அடிச்சுட்டு நாலு செவுத்துக்குள்ளார வந்து நான் மன்னிச்சுட்டேன், எனக்கு புள்ள குட்டி இருக்கு, எனக்கு மன்னிச்சிட்டேன்னு யாருன்னு தெரியவே இல்லை, யாருன்னு தெரியலன்னா நீங்க அடிப்பீங்களா?
ம்.
இப்ப ஏழை எளிய மக்கள் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா நீங்க அடிப்பீங்களா? என்ன பண்ணுவீங்களா? முதல்ல சட்டம் என்ன சொல்லுது, சாதாரண மக்களே நீ அடிக்கக்கூடாது, குற்றம் செஞ்சவங்களோட அடிக்கூடாது, விசாரிக்கணும்னு தான் சொல்றாங்க.
ம்.
இவர் லைன்ல வாங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா? அதுவே வந்து ஒரு இதுதானே அது.
ஆமா, குற்றவாளிகளை அடிச்சுட்டா கூட கோர்ட்ல போய் என்ன சொல்றாங்க, மாவு கட்டு போட்டோம், வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்ற சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது சட்டம் சொல்றதை தாண்டி சாதாரண மக்கள் மேல கை வைக்கிற இந்த மாதிரி அதிகாரிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கடுத்து இந்த சம்பவங்கள் நடக்காம இருக்கிறத டிஜிபி உட்பட எல்லா அதிகாரிகளும் இதை உறுதிப்படுத்தணும்.
விசிகாவோட கொடிக்கம்பம் மதுரை வெளிச்ச நத்தத்துல நடப்பட்டது. நாற்பத்தஞ்சு அடி உயர கொடிக்கம்பம். அதாவது திருமாவளவன் வந்து கொடியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு போனாரு. அதற்கு பிறகு பெரிய பிரச்சனை தான், யார் அனுமதி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு மாவட்ட கலெக்டர் சங்கீதா அங்க இருக்கிற ஆர்ஐ அனிதா, அப்புறம் விஏஓ, அதுக்கப்புறம் தலையாரி எல்லாரையும் சஸ்பெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம். மக்கள் பிரச்சனை கூட இவ்வளவு வேகமா சஸ்பென்ஷன்லாம் வராது. இந்த பிரச்சனைக்கு வந்திருக்குல்ல.
அது பெரிய பிரச்சனை போல இருக்குது, அது பெரிய மக்கள் பிரச்சனை அவங்க நினைக்கிறாங்கன்னு தான் தெரியுது. அது திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து அரசோட கவனத்துக்கு நான் கொண்டு போவேன், மாவட்ட கலெக்டருக்கு VCK மேல என்ன பகைன்னு தெரியவே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஓகே, ஓகே.
இப்ப என்னன்னா, இந்த அரசாங்க அதிகாரிகளை வேலை செய்ய விடாம தடுத்ததன் காரணமாக, அவங்களை மிரட்டதன் காரணமாக, அடிச்சதன் காரணமாக விசிகாவோட கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன் உள்ளிட்ட இருபத்தோரு பேர் மேல எட்டு வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு.
ம்.
அவங்க அடிச்சுட்டாங்களாம் விசிகாவினர், இப்ப வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்ஹும்.
ஆனா விசிகாவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மாவட்ட கலெக்டருங்க மேல என்ன பகைன்னு தெரியவில்லைன்னு திருமாவளவன் சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான். ஆனா அதுக்கு முன்னாடி என்னமோ இருக்குன்னு விசிகாவினரே சொல்றாங்க.
ம். ஆமா. மதுரையில ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அதுலயும் மூர்த்தி அமைச்சரா இருக்காரு. அந்த பகுதியில தான் அந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு.
ம்
சரி, விசாரிக்கட்டும் காவல்துறை என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
இப்ப மழை வேற பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கு, பயமா தான் இருக்கு ஸ்டுடியோல இருந்து வெளியே போனா என்ன நடக்கும்னு.
ஆமா, சவுண்டே இப்ப கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. அடுத்த செய்தி என்னன்னா, அதிமுகல நிர்மல்குமார் அவர் வந்து ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அவர் சமூக ஊடக இதுல வந்து நிர்வாகியா இருக்காரு. அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, சென்னை மெரினால இந்த மாதிரி மின்கசிவு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோ பார்க்கும்போது ஷாக்கிங்கா இருந்தது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட உண்மை சரிபார்ப்பு குழு இருக்காங்கல்ல, அவங்க அதை பார்த்துட்டு இது வியட்நாம்ல எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி அது பொய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிர்மல்குமார் வந்து இதுக்கு முன்னாடி பாஜகல இருந்தாருங்கிறது ஒரு கூடுதல் தகவல். இப்ப என்ன அப்படின்னா, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்களாம் சைபர் கிரைம்ல இருந்து, ஆ, பொய் செய்தியை பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிமுகவினர்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, செய்தி பொய் தான் இருந்தாலும் வழக்கு போடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆ. சரி, இன்னொரு பக்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் வந்து ஒரு விழால கலந்துக்கிட்டு பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, முன்னூத்தி நாற்பத்தெட்டாவது பிரிவு சட்டப்பிரிவின்படி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துல ஆங்கிலத்துல தான் வந்து அலுவல் மொழி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மாநில அரசு நினைச்சா இங்க தமிழும் அலுவல் மொழியா மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சில இந்தி பேசும் மாநிலங்கள்ல ஆங்கிலமும் இந்தியும் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம மாநில அரசு முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் எந்த அரசாங்கம் இது வரைக்கும் முன்னெடுக்காம இருக்காங்க? அது ஒரு கேள்வியா தானே இருக்கு.
ம். ஒருவேளை அந்த சட்டப்பிரிவை அவங்க பார்க்கல போல, ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இருந்திருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க.
பிரதமர் மோடி நாடாளுமன்றம் தொடங்குற அன்னைக்கு வெளியே பிரஸ் மீட் கொடுத்துட்டு போனாரு.
ம்.
பிரஸ் மீட்னு சொல்ல முடியாது, நாலு மைக் மாட்டி இருந்துச்சு. அப்புறம் எங்கேயே ஆளை காணோம்னு பாக்குறப்ப நிறைய விஷயங்களை பிஸியா இருந்து இருபத்தி மூணு நேரம் வேலை செய்யறவர்கள் அவரு.
பார்த்தோம்ல, நாடாளுமன்றத்துக்குள்ள படம் பார்த்தாரு.
படம் பார்த்தாருல.
ம்.
இப்ப என்னன்னா நடிகர்கள் சந்திச்சிருக்காரு.
நடிகர்களையா? ஆ? சக, அதாவது சக குடிமக்கள் தானே அவங்களும்.
நீங்க வந்து யார சொல்றீங்க? அமைச்சர் பெருமக்கள் நடிகர்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நடிகர்கள் தான் சொல்றேன். பாலிவுட் நடிகர்களை தானே சொல்றீங்க நீங்க.
அதான் ராஜ் கபூர் ஃபேமிலி.
ம்.
ராஜ் கபூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாரு, அப்புறம் உச்சபட்ச நட்சத்திரமா போனாரு பாலிவுட்ல.
ம்.
அவருடைய நூற்றாண்டு விழா வந்து நடக்குது.
ஓகே.
அதனால பிரதமர் மோடி வந்து கூப்பிட்டுருக்காங்க சீஃப் கெஸ்டா, டிசம்பர் பதினாலா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் நாடாளுமன்றம் இருக்கு அதனால அப்படின்னு எதுவும் சொல்லலை இது வரைக்கும், பட் போவார்னு எதிர்பார்க்கப்படுது.
ம். ஓகே.
அதனால ராஜ் கபூர் ஃபேமிலி பாலிவுட்ல பெரிய ஃபேமிலி தான் அது.
ரன்பீர் கபூர், கரீனா கபூர். ஆ.
நம்ம அலியா பட் எவ்வளவு பேர் இருக்காங்க, அதை சொன்னா அதுவே பெரிய லிஸ்டா போய்கிட்டே இருக்கும்.
ஆ.
அவங்க எல்லாரும் கூட உட்காந்து கலந்துரையாடல் வந்து நடத்தியிருக்காரு.
ஓஹோ! ஆ.
ரன்வீர் கபூர் என்ன சொல்றாருன்னா, தனிப்படம்லாம் நிறைய கேள்வி எல்லாம் கேட்டோம், ஆனா எல்லாத்துக்கும் பதில் சொன்னாருன்னா சொல்லியிருந்தாரு.
ம்.
ரன்வீர் கபூர் போவார்னு தெரிஞ்சதான் நம்ம அவரோட மெயில் ஐடி வாங்கி ஏங்க பிரஸ் மீட்டே தர மாட்டேங்கிறேன்னு ஒரு கேள்வி சேர்த்து விட்டுருக்கலாம், நம்ம மிஸ் ஆயிடுச்சு.
ம். அது சேர்த்து விட்டாலும் பதில் கிடைக்காது. ஆனா வந்து ஹிந்தி பேசி நடிக்கிறவங்கள பாலிவுட் நடிகர்னு சொல்லுவாங்கல்ல?
ஹிந்தி பேசி நடிக்கிறவங்க பாலிவுட் நடிகர்.
பேசி நடிக்கிறவங்க. ஆ, ஓகே.
ஓகே,
சரி, அங்க சந்திச்சாரு நேத்து.
அதுல என்ன நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம்.
குறிப்பா அந்த ஜனசங்க காலத்துல வந்து அத்வானி அப்புறம் இவர் வாஜ்பாய் வந்து தோத்து போயிட்டாங்க டெல்லி தேர்தலில் நின்று.
ம்.
அப்புறம் என்ன பண்ணலாம்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப ஏன் நம்ம ராஜ்கபூர் படத்துக்கு போகலாம்லாம் போயிருக்கிறதா அங்கெல்லாம் தகவல்லாம் பரிமாறிக்கிட்டாங்க.
ஓ! அவங்களா தோத்து போனாதான் போறாங்க. ஜி ஆட்சியில இருக்கும் போதே படம் பார்த்துட்டு இருக்காரு.
அதே மாதிரி சீனால வந்து மோடி கெஸ்டா போயிருந்தப்ப அங்க ரன்வீர் கபூர் பாட்டுலாம் போட்டாங்களாம்.
ஓ!
உடனே மோடி வந்து நோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ணி கபூர் ஃபேமிலிக்கு அனுப்பி விட்டுருக்காராம். இதெல்லாம் பகிர்ந்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான நோட்டு இதெல்லாமே.
இதெல்லாம் எப்படி அவருக்கு தெரியுது? அவர் இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் பணி பண்றாங்கிறாரு. ரன்பீர் கபூர் பாட்டு வரை எப்படி தெரியுது?
அவர் கெஸ்டா போற இடத்துல பாடுவாங்களப்பா.
என்னதான் இருந்தாலும் அந்த பாட்டு ரன்பீர் கபூரோடதுன்னு இவருக்கு எப்படி தெரியும்?
சின்ன வயசுல ரன்வீர் கபூரோட ரசிகர்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அவரு பிடிக்கும், நிறைய படங்கள் பாத்திருக்கேன்னு இருக்காரு. படம் பாக்குறதெல்லாம் குத்தமாயா?
ராஜ் இல்ல இல்ல ராஜ் கபூர் படமா?
ராஜ் கபூர், ஓ ரன்வீர் கபூர்ன்றனால ராஜ் கபூர் தான்ப்பா.
ரன்பீர் கபூர், ராஜ் கபூர் அதான் பார்த்தேன். சரி, ஓகே ஓகே.
நிறைய கபூர் கபூர் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
அதெல்லாம் பார்த்தவரு இன்னைக்கு வேற சக ஆட்களோட மீட்டிங் போட்டிருக்காரு. யாருன்னா சக அமைச்சரவையில உள்ள மற்றவங்களோட ஒரு மீட்டிங்கை போட்டு அமைச்சரவைக்கு அமைச்சரவை ஒப்புதல் ஒரு விஷயத்துக்கு கொடுத்துருக்காங்களாம்.
ம்
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இன்னைக்கு ஒப்புதல் கொடுத்துட்டதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அதை இந்த குளிர்கால கூட்டத்தொடர்லேயே மசோதாவா கொண்டு வரதுக்கும் திட்டம் போட்டிருக்காங்க பாஜக அரசு. பட் மெஜாரிட்டி இல்லாதனால அது எப்படி நிறைவேறும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனா அதுக்கும் பிளான்லாம் இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க டெல்லியில. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஓகே, ஒண்ணும் இல்லப்பா, நிறைய பேர் நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
அந்த நேரத்துல வந்து அங்க இருக்கிறவங்க ஃப்ளோர்ல இருக்கவங்க தானே, அதை வச்சு பாத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க போல.
அந்த நேரத்துல வச்சோம்னா மெஜாரிட்டி கிடைச்சிரும். ஏன்னா நாடாளுமன்றத்தை எப்படி ஒத்தி வைக்கலாம்னு பிளான் எல்லாம் போட்டு உள்ள போனவங்க தான்.
ம்.
எதிர்கட்சி பிரச்சனைனா நம்மளே பிரச்சனை பண்ணி அவைய முடக்கிடலாங்கிற அளவுக்கு யோசிக்கிறவங்க. இது முக்கியமான மசோதா வேற.
ம்.
அதுவும் ஒரே நாள்ல ஒன்பது மசோதா பத்து மசோதாக்கள்லாம் குரலெடுப்பு மூலமா வந்து நிறைவேற்றுறாங்க.
ம். ஆமா. சரி, இப்போ வந்து என்னன்னா அந்த எப்படி மு முடக்கலாம் நாடாளுமன்றத்தை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுதான் இந்த ராகுல் காந்திக்கும் அமெரிக்கன் இன்வெஸ்டர் ஜார்ஜ் சோரஸுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அவர் நிறைய பணம் ஃபண்டு பண்றாரு, மீடியாவில் நிறைய தகவல்கள் இப்போ காங்கிரஸ் மூலமா பரப்புறதுக்கு அவரை தான் பயன்படுத்துறாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த குற்றச்சாட்டு இப்போ வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் பெருசா வெடிச்சிருக்கு. என்னன்னா காங்கிரஸோட மூத்த தலைவர் பவன் கேரா அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஷாமிகா ரவி இவங்க வந்து பிரதமரோட எக்கனாமிக் அட்வைசரி கமிட்டியில ஒரு மெம்பர். அதை தாண்டி வந்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியோட மகள் இவங்க. ஸோ வாரிசு இதுலலாம் வந்து அது த படிச்சு தானே வந்திருக்காங்க, அதனால வராது.
ம். இது வாரிசுல வராதுல்ல.
இல்லை நீங்க பார்த்தீங்களா, வாரிசுல வராது. அவங்க வந்து பிரதமரோட எக்கனாமிக் அட்வைசரி கமிட்டியில இருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டத்தில் ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஜார்ஜ் சோரஸோட நிறுவனத்துல இருந்து இவங்களுக்கு நிதி வந்திருக்கு ஷாமிகா ரவிக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதே மாதிரி ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரோட மகனுக்கும் ஜார்ஜ் சோரஸ் வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இப்ப ஷாமிகா ரவி வந்து அதை மறுத்திருக்காங்க. நான் வந்து இந்தியன் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ்ல அந்த டைம்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்ப அதுக்கு வந்து ஜார்ஜ் சோரஸோட நிறுவனம் வந்து ஃபண்ட் பண்ணாங்களே தவிர அது எனக்கெல்லாம் நேரடியாக எதுவும் வரல, இது பொய் அப்படின்னு மறுத்திருக்காங்க. பட் இந்த ஜார்ஜ் சோரஸ் விவகாரம் நாங்கள் கையில் எடுத்தா அவங்க அதானிக்கு ஒரு அட்டாக் பண்ற மாதிரி அவர் அவரை கையில் எடுக்கிறாங்க, இதுல உண்மை கிடையாதுன்னு காங்கிரஸும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது ஒரு பிரச்சனை பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. சரி, நாடாளுமன்றத்தில் ஏதாவது உருப்படியா பேசுறாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு மாநிலங்களவை நடக்கல. மக்களவையில பேரிடர் மேலாண்மை திருத்த சட்ட மசோதா வந்தது. அதுல வந்து திமுக எம்பி கனிமொழிலாம் கூட பேசியிருந்தாங்க. ஆந்திரா தமிழ்நாடுக்கெல்லாம் ஹை ரிஸ்க் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஹை ஹை ரிஸ்க் ஜோனா இதை வந்து அறிவிக்கணும், ஏன்னா இயற்கை பேரிடர் என்ன வேணா நடக்குங்கிற மாதிரி ஒரு சூழல் மாறி இருக்கு அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாங்க.
ம், அதே மாதிரி டங்ஸ்டன் விவகாரத்தை பத்தியும் பேசியிருந்தாங்க.
ம்
அஹ் தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, டங்ஸ்டன் சுரங்கம்ங்கிறது தமிழ்நாட்டுல அமைக்கக்கூடாது, அமைக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு எம்பி கனிமொழி, டி ஆர் பாலு, மாணிக் தாக்கூர் நிறைய பேரும் குரல் கொடுத்துருக்காங்க மக்களவையில.
ம் ஆமா. இது இதுல இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இந்திய விமான சட்டம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு பேர் மாத்திருக்காங்க, பாரதிய வாயுயான் விதேயக் அப்படின்னு. தொண்ணூறு ஆண்டுகளா இந்திய விமான சட்டமா இருந்தது, இனிமே பாரதிய வாயுயான் விதேயக்.
இது ஏன் இவ்வளவு காம்ப்ளிகேட்டடா கொண்டு வர்றாங்கன்னு தெரியவே இல்லை.
ம் ஆமா, இதுல வந்து இதை வேற கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாமே ரொம்ப காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கு. ம், ஏன்னா நீதிபதிகளே சொன்னாங்க, எனக்கெல்லாம் வாயில சங்கீதாங்கிறதே நீ தான் சொல்லுவ, சங்கீதா.
இதுக்கு சம்ஹிதா.
அதை கத்துக்கிறதுக்கே ரெண்டு மாசம் ஆச்சு.
ஆமா.
அட்வொகேட்ஸா தான் சொல்றாங்க. சில நீதிபதிகளே வந்து நாங்க பழைய சட்டத்தை பத்தி தான் நாங்க பேசுவோங்கிறாங்க.
ம்
சரி, ஓகே, எல்லாத்தையும் மாத்துறாங்க, பேரையும் மாத்துறாங்கன்னு மாத்துறாங்க.
ஆமா, இதுல டெல்லி தேர்தல் வேற வரப்போதில்ல. அங்க வந்து Arvind Kejriwal மகளிருக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் மாதம் தோறும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு.
ஓகே, பாஜக ரூட்ல பயணிக்கிறாரா Arvind Kejriwal? ஏன்னா
திமுக ரூட்டு ஆரம்பிச்சு
இல்ல, மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஷிண்டே வந்து அறிவிச்சிருந்தாரு, இதே ரெண்டாயிரத்துக்கு மேல நாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அத சொல்றீங்களா?
சில மாதத்துக்கு முன்னாடி அதே ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாரு Arvind Kejriwal. நாடாளுமன்றம் முழுக்க அதானி அதானிங்கிற குரல் இது வரைக்கும் ஓயவே இல்லை. ஆனா பிஜேபிக்காரங்களோ பிரதமர் மோடி அதானி பத்தி வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க.
ம்
இதுக்கு நடுவுல பிசினஸ் வேர்ல்டு பத்திரிகையில ஒரு செய்தி வந்து வெளியாச்சு. அதானி குழுமத்துக்கு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்த பொது மேலாளர் அனிதா அனூப் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காருங்கிற செய்தி.
ம்
இதை எதிர்கட்சிகள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதானி குழுமத்தில் இருக்கிற அதானி என்டர்பிரைசஸ், அதானி போர்ட் எல்லா நிறுவனங்களுக்கும் ஏதாவது முறைகேடு ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு அந்த அனிதா அனூப்.
ஓகே.
இப்ப அவரை மட்டும் செபி இடமாற்றம் செஞ்சிருக்கான். எப்பயுமே செபி வந்து இடமாற்றம் செய்யறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிறைய பேர் சவால் பண்றது ஒரு இயல்பான விஷயம் தானா. ஆனா இந்த முறை அதானிக்கே நீங்க அனுப்புவீங்களா, இதோ மாத்திரம்னு சொல்லிட்டு அவரை மட்டும் செபி வந்து இப்ப மாத்திருக்கிறது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு.
ஓனருக்கே அனுப்புவீங்களான்னு சொல்லி காங்கிரஸ் சொல்றாங்க. ஓனருக்கே நீங்க அனுப்புவீங்களான்னு சொல்லி மாத்திட்டாங்கன்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
எம்பி சு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, கூடாய் நட்பு, அதானியும் மோடியும் குறிப்பிட்டு கூடாய் நட்புக்கு நாட்டுக்கு கேடாய முடியுங்கிறத எக்ஸலத்துல ட்விட்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் அதுல் சுபாஷ். இவர் வந்து பெங்களூர்ல பொறியாளரா பணியாற்றிட்டு இருந்திருக்காரு. இவரோட மனைவி நிகிதாவுக்கும் இவருக்கும் ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி பிரிஞ்சு வாழலாம்னு விவாகரத்துலாம் வாங்கியிருக்காங்க. மாசம் மாசம் இவர் நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போடப்பட்டதா சொல்லுது. அந்த வந்து நாற்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இரு-, இருந்தாலும் அவங்க வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதாகவும் சொல்றாங்க. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, இவர் அதுல் சுபாஷ் வந்து இருபத்தி நாலு பக்கம் கடிதம் எழுதி வச்சுட்டு அவர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு.
ம்.
இப்ப இந்த சம்பவம் வந்து இந்தியா முழுக்க ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. அதுல அந்த கடிதத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது, அஹ், மனைவி, அஹ், நிகிதாவும் அவங்க மாமியார் வந்து நிஷா அவங்கெல்லாம் சேர்ந்து என்னை வந்து மிரட்டி தான் இந்த மாதிரி பணம் பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நான் நாற்பதாயிரம் ரூபா கொடுக்கறது பத்தாதுன்னு லட்சக்கணக்கில் என்கிட்ட இருந்து பணத்தை சுருட்டுறதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பொய், அஹ், குற்றச்சாட்டுகளை சுமத்தி தான் கோர்ட்லேயே இவங்க வந்து இந்த மாதிரி விவாகரத்தெல்லாம் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதை தாண்டி வந்து அங்க ரீதா கௌஷிக்னு ஒரு ஜட்ஜு, அவங்களுமே இவரோட நிலைமையை கேட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து தற்கொலை பண்ணிக்கங்கன்னு அவங்க சொல்றாங்க எதிர்த்தரப்புல, அதை வந்து கேட்டு ஜட்ஜு வந்து சிரிக்கிறாங்க.
ம்.
ஸோ இது இவங்க எல்லாரும் தான் என்னோட மரணத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆண்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்திருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி ஆலிமோனி கேட்டு அதுல வந்து நியாயமான சில விஷயங்களும் இருந்தாலும் சிலர் வந்து இதை தவறா பயன்படுத்தி மிரட்டியும் பணம் பறிக்கிறாங்கிறதுனால இந்த செய்தி வந்து பல இடங்களையும் பரவி இருக்கு.
ம். ஆமா, செட்டில்மெண்ட் அமௌண்ட் முதல்ல ஒரு கோடி கேட்டதா சொல்றாங்க, அதுக்கு பிறகு மூணு கோடி வரைக்கும் போனதா சொல்றாங்க. ஜட்ஜு வந்து ஏதோ பேரம் பேசினதால அவர் வந்து குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு.
ம்.
இதெல்லாம் தாண்டி மகனுக்கு ஒரு வயசு இருக்கப்ப அவர் பார்த்துருக்காரு. அதற்கு பிறகு நீங்க மகனை பார்க்கணும்னா முப்பது லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்னு வேற அந்த நிக்கிதா குடும்பத்துல இருந்து மிரட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் பாதிக்கப்படுற மட்டும் சமூகம் பெண்களுக்கு ஆதரவா இருக்கிறத நம்ம பார்க்க தான் முடியுது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எல்லாரும் ஆதரவா தான் இருக்கணும். அதே மாதிரி பாதிக்கப்படுற ஆண்கள் இருக்கிறப்ப அவர் ஆண்கள் கைதான் விடப்படுறாங்க அந்த சமயத்துல. நிச்சயம் ஆண்களுக்கும் வந்து ஒரு உறுதுணையா எல்லாரும் இருக்கணுங்கிறது அந்த செய்தியெல்லாம் நமக்கு புரியுது. ஆண்கள் ஆண்கள் பாதிக்கப்படுறப்ப மட்டும் ஏளனம் பண்றது, கிண்டல் பண்றதெல்லாம் ஏத்துக்கவும் முடியாதுல்ல.
ம்.
யாரை பார்த்தும் பயந்ததில்லை, உடம்பு முழுக்க வீரம்.
ஏடிஎம்ல விட்ரா பண்ணும்போது காசு என்ற சத்தம் வந்த பிறகு ரெண்டு செகண்ட் காசு வரலன்னு பயப்படுவியே, மறந்துட்டியா?
தாங்கள் குரூப் பக்கம் வந்த நோக்கம்
மேரேஜ் இன்விடேஷன் அனுப்ப வந்தேன் மாமா அப்படின்னு ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்களாம்.
மண்ணா அது.
மன்னாவா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் திமுக ஃபைல்ஸ் மூன்று வெளியிடப்படும் அண்ணாமலை.
அதற்கு முன்பே வெளியிட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை பெற்று தேர்தலில் போட்டியிடாதவாறு செய்யலாமே.
ராசி பலன்ல கவனம் வேணும்னு போட்டிருந்துச்சு.
நல்லா கவனிச்சு பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது நேத்து ராசி பலன்னு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம், டவுட்டே வேணாம்.
ம்.
ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது அவங்களோட ஒரு முக்கியமான நோக்கம்.
ஒரே குறிக்கோளா இருக்கு. ஆ.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாகவே இதை பத்தியெல்லாம் டாபிக்லாம் வந்துச்சு. ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு கமிட்டிலாம் அமைச்சாங்க. அவர் பலாயிரம் பக்கத்துக்கு அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ அது இதான் சரியான, மோடி அமித்ஷா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்போ இதான் சரியான தருணம்னு சொல்லிட்டு அமைச்சரவை ஒப்புதலும் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இவர் என்ன நினைக்கிறார் பிரதமர் மோடி, ஒரே ஒரு நாடு ஒரே ஒரு ராஜா அதான் நினைக்கிறாரு.
ம். ஆமா.
அதனால என்ன விருது அப்படின்னா, ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு ராஜா.
ஒரே ஒரு ராஜா.
அந்த ராஜா யாரு? நான் தான் பிரதமர் மோடி சொல்றாரா? நீ மோடியை பொருத்தி பார்த்துக்கணும், என்னைய பொருத்தி பார்த்துக்க கூடாது.
அவரா இல்ல, அது டக்குன்னு பிளாக் தாடி இருந்தோம்னா.
நான் கூஜா.
சரி, ஓகே. அதனால மோடி வந்து அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கதா எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. அதை நம்மளே அந்த விருதை கொடுத்துட்டு நன்றி.
விடைபெறலாம். நன்றி.
தங்கராஜ் மற்றும் சி வி குமார் தயாரிப்பில் மிர்ச்சி சிவா, கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் எஸ் ஜே அருண் இயக்கத்தில் மாபெரும் வெற்றி படமான சூதுக்கவும் கதையை தொடரும் சூதுக்கவும் டூ டிசம்பர் பதிமூன்று முதல் உலகமெங்கும்.